ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
நலியும் நரகனை வீட்டிற்றும்.
நலியும் நரகனை வீட்டிற்றும், நலியும் நரகனை வீட்டிற்றும், நலியும் நரகனை வீட்டிற்றும்.
வாணன் தென்தோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர் தள்ள.
வாணன் தின்தோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர்த்தல்ல. வாணன் தின்தோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர்த்தல்ல. வாணன் தின்தோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர்த்தல்ல.
மைவரை போல் பொலியும் உருவில் பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார்.
மைவரை போல் பொலியும் உருவிற்பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார். மைவரை போல் பொலியும் உருவிற்பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார். மைவரை போல் பொலியும் உருவிற்பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார்.
தந்து போயின வேதனையே.
தந்து போயின வேதனையே, தந்து போயின வேதனையே, தந்து போயின வேதனையே.
வேதனை வெண்புரி நூலனை.
வேதனை வெண்புரி நூலனை, வேதனை வெண்புரி நூலனை, வேதனை வெண்புரி நூலனை.
விண்ணோர் பரவ நின்ற நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை.
விண்ணோர் பரவ நின்ன நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை. விண்ணோர் பரவ நின்ன நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை. விண்ணோர் பரவ நின்ன நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதனை.
ஞாலந்தத்தும் பாதனை பார்க்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் சீதனையே தொழுவார்.
ஞாலந்தத்தும் பாதனை பார்க்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் சீதனையே தொழுவார். ஞாலந்தத்தும் பாதனை பார்க்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் சீதனையே தொழுவார். ஞாலந்தத்தும் பாதனை பார்க்கடல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டருளும் சீதனையே தொழுவார்.
விண்ணுளாரிலும் சீரியரே.
விண்ணுளாரிலும் சீரியரே, விண்ணுளாரிலும் சீரியரே, விண்ணுளாரிலும் சீரியரே.
சீரரசாண்டு தன் செங்கோல் சில நாள் செலீ கழிந்த.
சீரரசாண்டு தன் செங்கோல் சில நாள் செலீஇக் கழிந்த. சீரரசாண்டு தன் செங்கோல் சில நாள் செழீஇக் கழிந்த. சீரரசாண்டு தன் செங்கோல் சில நாள் செலீஇக் கழிந்த.
பாரத சொத்து மறைந்தது ஞாயிறு.
பாரர சொத்து மறைந்தது ஞாயிறு, பாரர சொத்து மறைந்தது ஞாயிறு, பாரர சொத்து மறைந்தது ஞாயிறு.
பாரளந்த பேரரசே எம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே அருளாய்.
பாரளந்த பேரரசேயம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே அருளாய். பாரளந்த பேரரசேயம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே அருளாய். பாரளந்த பேரரசேயம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்து ஓரரசே அருளாய்.
இருளாய் வந்துருகின்றதே.
இருளாய் வந்து உருகின்றதே, இருளாய் வந்து உருகின்றதே, இருளாய் வந்து உருகின்றதே.
உரிகின்ற கண்மங்கள் மேலன ஓர் பிலராய்.
உருகின்ற கண்மங்கள் மேலன ஓர்பிலராய், உருகின்ற கண்மங்கள் மேலன ஓர்பிலராய், உருகின்ற கண்மங்கள் மேலன ஓர்பிலராய்.
இவளை பெறுகின்ற தாயர் மெய் நொந்து பெறார்கள்.
இவளை பெறுகின்ற தாயர் மெய் நொந்து பெறார்கொள், இவளை பெறுகின்ற தாயர் மெய் நொந்து பெறார்கொள், இவளை பெறுகின்ற தாயர் மெய் நொந்து பெறார்கொள்.
துழாய் குழல்வாய் துரிகின்றிலர் தொல்லை வேங்கடமாட்டவும் சூழ்கின்றிலர் இருகின்றதால் இவளாகம்.
துழாய் குழல்வாய் துருகின்றில தொல்லை வேங்கடமாட்டவும் சூழ்கின்றிலர் இருகின்றதால் இவளாகம். துழாய் குழல்வாய் துருகின்றில தொல்லை வேங்கடமாட்டவும் சூழ்கின்றிலர் இருகின்றதால் இவளாகம். துழாய் குழல்வாய் துருகின்றிலர் தொல்லை வேங்கடமாட்டவும் சூழ்கின்றிலர் இருகின்றதால் இவளாகம்.
மெல்லாவி எரிகொள்ளவே.
மெல்லாவி எரிகொள்ளவே, மெல்லாவி எரிகொள்ளவே, மெல்லாவி எரிகொள்ளவே.
எரிகொள் செந்நாயிரு இரண்டுடனே உதயமலைவாய்.
எரிகொள் தென்னாயிரு இரண்டுடனே உதயமலைவாய், எரிகொள் தென்னாயிரு இரண்டுடனே உதயமலைவாய், எரிகொள் தென்னாயிரு இரண்டுடனே உதயமலைவாய்.
விரிகின்ற வண்ணத்த எம்பெருமான் கண்கள்.
விரிகின்ற வண்ணத்த எம்பெருமான் கண்கள், விரிகின்ற வண்ணத்த எம்பெருமான் கண்கள், விரிகின்ற வண்ணத்த எம்பெருமான் கண்கள்.
மீண்டவற்றுள் எரிகொள் செந்தீ வீழசுரரைப் போல எம்போலியர்க்கும் விரிவ சொல்லீரிதுவோ.
மீண்டவற்றுள் எரிகொள் செந்தீ வீழ் அசுரரைப் போல எம்பூழியர்க்கும் விரிவ சொல்லீரிதுவோ. மீண்டவற்றுள் எரிகொள் செந்தீ வீழ் அசுரரைப் போல எம்பூழியர்க்கும் விரிவ சொல்லீரிதுவோ. மீண்டவற்றுள் எரிகொள் செந்தீ வீழ் அசுரரைப் போல எம்பூழியர்க்கும் விரிவ சொல்லீரிதுவோ.
வையமுற்றும் விளறியதே.
முற்றும் விளறியதே வையமுற்றும் விளறியதே வையமுற்றும் விளறியதே.
விளரி குரலன்றில் மென்படை மேகின்ற முன்றில் பெண்ணை.
விளறிக் குரலன்றில் மென்படை மேய்கின்ற முன்றில் பெண்ணை. விளறிக் குரலன்றில் மென்படை மேய்கின்ற முன்றில் பெண்ணை. விளறிக் குரலன்றில் மென்படை மேய்கின்ற முன்றில் பெண்ணை.
முளரி குரம்பை இது இதுவாக.
முளரிக் குரம்பை இது விதுவாக. முளரிக் குரம்பை இது இதுவாக. முளரிக் குரம்பை இது விதுவாக.
முகில் வண்ணன் பேர் கிளறி கிளறி பிதற்றும் மெல்லாவியும் நைவுமெல்லாம் தளரில் கொலோ அறியேன்.
முகில் வண்ணன் பேர் கிளறி கிளறி பிதற்றும் மெல்லாவியும் நைவுமெல்லாம் தளரிற்கொலோ அறியேன். முகில் வண்ணன் பேர் கிளறி கிளறி பிதற்றும் மெல்லாவியும் நைவுமெல்லாம் தளரிற்கொலோ அறியேன். முகில் வண்ணன் பேர் கிளறி கிளறி பிதற்றும் மெல்லாவியும் நைவுமெல்லாம் தளரிற்கொலோ அறியேன்.
உய்யலாவது இத்தையலுக்கே.
உய்யலாவது இத்தையலுக்கே உய்யலாவது இத்தையலுக்கே உய்யலாவது இத்தையலுக்கே.
தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும்.
தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும். தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும். தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும்.
ஐய நல்லார்கள் குழிய விழவினும்.
ஐய நல்லார்கள் குழிய விழவினும். ஐய நல்லார்கள் குழிய விழவினும். ஐய நல்லார்கள் குழிய விழவினும்.
அங்கங்கெல்லாம் கைய பொன்னாழி வெண் சங்கொடும் காண்பானவாகுவன் நான் மைய வண்ணாமணியே.
அங்கங்கெல்லாம் கைய பொன்னாழிவெண் சங்கொடும் காண்பான் அவாவு வண்ணான் மைய வண்ணாமணியே. அங்கங்கெல்லாம் கைய பொன்னாழிவெண் சங்கொடும் காண்பான் அவாவு வண்ணான் மைய வண்ணாமணியே. அங்கங்கெல்லாம் கைய பொன்னாழிவெண் சங்கொடும் காண்பான் அவாவு வண்ணான் மைய வண்ணாமணியே.
முத்தமே எந்தன் மாணிக்கமே.
முத்தமே எந்தன் மாணிக்கமே முத்தமே எந்தன் மாணிக்கமே முத்தமே எந்தன் மாணிக்கமே.
மாணிக்கங்கொண்டு குரங்கெறி ஒத்திருளொடு முட்டி.
மாணிக்கங்கொண்டு குரங்கெறி ஒத்து இருளோடு மூட்டி. மாணிக்கங்கொண்டு குரங்கெறி ஒத்து இருளோடு மூட்டி. மாணிக்கங்கொண்டு குரங்கெறி ஒத்து இருளோடு மூட்டி.
ஆணி பொன்னன்ன சுடர்படுமாலை.
ஆணி பொன்னன்ன சுடர்படுமாலை. ஆணி பொன்னன்ன சுடர்படுமாலை. ஆணி பொன்னன்ன சுடர்படுமாலை.
உலகளந்த மாணிக்கமே என் மரகதமே மற்றொப்பாறையில்லா ஆணி பொன்னே.
உலகளந்த மாணிக்கமே என் மரதகமே மற்றொப்பாறையில்லா ஆணி பொன்னே. உலகளந்த மாணிக்கமே என் மரதகமே மற்றொப்பாறையில்லா ஆணி பொன்னே. உலகளந்த மாணிக்கமே என் மரதகமே மற்றொப்பாறையில்லா ஆணி பொன்னே.
அடியேன் அடியாவி அடைக்கலமே.
அடியாவி அடைக்கலமே. அடியேன் அடியாவி அடைக்கலமே. அடியேன் அடியாவி அடைக்கலமே.
அடைக்கலத்தோங்கு கமலத்தலர் அயன் சென்னி என்னும்.
அடைக்கலத்தோங்கு கமலத்தலரையன் சென்னி என்னும். அடைக்கலத்தோங்கு கமலத்தலரையன் சென்னி என்னும். அடைக்கலத்தோங்கு கமலத்தலரையன் சென்னி என்னும்.
முடைக்கலத்தூண் முன் அரணுக்கு நீக்கியை.
முடைக்களத்தூண் முன் அரசனுக்கு நீக்கியை அரணுக்கு நீக்கியை. முடைக்களத்தூண் முன் அரணுக்கு நீக்கியை. முடைக்களத்தூண் முன் அரணுக்கு நீக்கியை.
ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை வெண்ணெய் கன்றாய்ச்சி வன் தாம்புகளால் புடைக்கலந்தானை எம்மானை.
ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை வெண்ணெய்க்கு அன்றாய்ச்சி வன்தாம்புகளால் புடைக்கலந்தானையம்மானை. ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை வெண்ணெய்க்கு அண்ணாய்ச்சி வன்தாம்புகளால் புடைக்கலந்தானையம்மானை. ஆழி சங்கம் படைக்கலமேந்தியை வெண்ணெய்க்கு அண்ணாய்ச்சி வன்தாம்புகளால் புடைக்கலந்தானையம்மானை.
என் சொல்லிப் புலம்புவனே.
என் சொல்லிப் புலம்புவனே. என் சொல்லிப் புலம்புவனே. என் சொல்லிப் புலம்புவனே.
புலம்பும் கனகுரல் போழ்வாய அன்றிலும்.
புலம்பும் கனகுரல் போல்வாய வண்டிலும். புலம்பும் கனகுரல் போல்வாய வண்டிலும். புலம்பும் கனகுரல் போல்வாய அன்றிலும்.
பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல் சூழ்திரையாழியும்.
பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல் சூழ்திரையாழியும். பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல் சூழ்திரையாழியும். பூங்கழி பாய்ந்து அலம்பும் கனகுரல் சூழ்திரையாழியும்.
ஆங்கவை நின் வலம் உள்ளது நலம் பாடும் இது குற்றமாக வையம் சிலம்பும்படி செய்வதே.
அங்கவை நின் வலம் உள்ளது நலம் பாடும் இது குற்றமாக வையம் சிலம்பும்படி செய்வதே. ஆங்கவை நின் வலம் உள்ளது நலம் பாடும் இது குற்றமாக வையம் சிலம்பும்படி செய்வதே. ஆங்கவை நின் வலம் உள்ளது நலம் பாடும் இது குற்றமாக வையம் சிலம்பும்படி செய்வதே.
திருமாலித் திருவினையே.
திருமாலித் திருவினையே, திருமாலித் திருவினையே, திருமாலித் திருவினையே.
திருமால் உருவக்கும் மேரு.
திருமாலுருவொக்கும் மேரு, திருமாலுருவொக்கும் மேரு, திருமாலுருவொக்கும் மேரு.
அம்மேருவில் செஞ்சுடரோன் திருமால் திருக்கை திருச்சக்கரம் ஒக்கும்.
மேருவில் செஞ்சுடரோன் திருமால் திருக்கை திருச்சக்கரமொக்கும். அம்மேருவில் செஞ்சுடரோன் திருமால் திருக்கை திருச்சக்கரமொக்கும். அம்மேருவில் செஞ்சுடரோன் திருமால் திருக்கை திருச்சக்கரமொக்கும்.
அன்ன கண்டும் திருமாலுருவோடு அவன் சின்னமே பிதற்றா நிற்பது ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு.
அன்னகண்டும் திருமாலொரு ஓடு அவன் சின்னமே பிதற்றா நிற்பது ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு. அன்னகண்டும் திருமாலொரு ஓடு அவன் சின்னமே பிதற்றா நிற்பது ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு. அன்னகண்டும் திருமாலொரு ஓடு அவன் சின்னமே பிதற்றா நிற்பது ஓர் திருமால் தலை கொண்ட நங்கட்கு.
எங்கே வரும் தீவினையே.
எங்கே வரும் தீவினையே, எங்கே வரும் தீவினையே, எங்கே வரும் தீவினையே.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.